அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கஞ்சா இலை மருந்துக்காக சாப்பிடுவது ஹராமா ஹலாலா? மன்சூர் சுவாமிமலை என்பவர் கேட்கிறார். இதே கருத்துல இப்ராஹிம் மதுராம்பட்டினம் அவர் கேட்கிறாரு, புகாரி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு, முஸ்லீம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தொன்னு, அந்த hadees சரியான hadees தானா? ஒட்டகத்தின் பால் கேன்சருக்கு நிவாரணம் தருவதாக சொன்னாங்க, உண்மை என்று எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு பதிலாக இருக்கனால அது அதே மாதிரி அந்த மரு மருத்துவம் சம்மந்தப்பட்டு வர்றதுனால எல்லாத்தையும் இணைச்சிக்கிடுவோம். அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, மூணாவது கேள்வி வெவ்வேறு ஆளுக்கு தான். புற்றுநோய்க்குரிய மருந்தாக கற்றாழையுடன் தேன் பிராந்தி கலந்து பாவிக்குமாறு ஒரு மருத்துவ குறிப்பை காண முடிகிறது. அவ்வாறு பிராந்தி கலந்து பாவிப்பது தொடர்பில் மார்க்க நிலைப்பாடு என்ன? இப்படி ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவ்வளோ மூணு தான். அப்போ இந்த ம அதாவது மருந்துங்கிற வகையில் எல்லாமே வருது. ஒன்று வந்து மருந்து கஞ்சா இலை ஹலாம்னு அவருக்கு தெரிகிறது. என்ன கேட்கிறாருன்னா, மருந்துக்காக கஞ்சா இலையை சாப்பிடலாமா, ஒரு மருந்து ஏற்படும் என்பதற்காக வேண்டி கஞ்சா சாப்பிடலாமான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இன்னொருத்தர் என்ன செய்யறாருன்னா, ஒட்டகத்தினுடைய சிறுநீரில் வந்து அதில் கேன்சருக்கு நிவாரணம் இருக்குன்னு சொல்றாங்களே, ஒட்டகத்தினுடைய சிறுநீரை வந்து கேன்சருக்காக வேண்டி குடிக்கலாமா, அது மருத்துவம் தான், மருத்துவத்துக்கு இந்த மாதிரியான பொருள்களை பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. அப்போ புற்றுநோய்க்கு மருந்தாக, அதுவும் கேன்சர் தான், கேன்சருக்கு மருந்தாக கற்றாழை, தேனு, பிராந்தி, பிராந்திங்கிற மதுபானம். அப்போ கற்றாழை தேனோட சேர்த்து மதுபானத்தையும் கலந்து அதில் ஒரு தயாரித்து கொடுத்தா அதில் கேன்சர் போயிடும் ஒரு மருத்துவ குறிப்பு இருக்குதான். இப்படி நம்ம செஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன விளங்கிக்கணும்னு கேட்டால், மார்க்கத்தில் மருத்துவத்திற்கு தனியான விதிவிலக்கு இருக்கிறது. சாதாரண உணவு முறையில் உள்ளதுக்கும் மருத்துவத்திற்கும் ஒரே சட்டம் கிடையாது. மருத்துவம்னு சொன்னாலேயே அதில் வந்து தடை செய்யப்பட்டதை கொண்டு நமக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று சொன்னால் அது வந்து மார்க்கம் தடுக்காது, மார்க்கம் அனுமதிக்கு தான் செய்யும். சில வேளை உணவு கிடைக்கல என்பதற்காக கூட செத்து போனதை சாப்பிட சொல்ற இறைவன் வந்து ஒரு நோயில நிவாரணம் வரும்னு சொன்னால் அப்ப நம்ம அதை பயன்படுத்துகிற கண்டிப்பாக இறைவன் வந்து தடுக்க மாட்டான். அப்ப இதுல அதுக்கு அதுக்கு எதிராக ஒரே ஒரு hadees இருக்குது. என்ன hadees இருக்குன்னு கேட்டா, ஒருத்தர் வந்து கேட்கிறார் ரசூல்லாட்ட, அதாவது மதுபானத்தை வந்து நான் வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா கூடாது அப்படிங்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, இன்னமா அசுனவுகாலி தவாய், நான் மருந்துக்கு தான் அதை குடிக்கிறேன், மதுபானத்தை மருந்து குடிக்கலாமா, ஏதோ மதுபானத்தை குடிச்சா வயிற்று வலி போயின்னு சொல்லிடுவாங்கள இருக்கு, அதுக்காக நான் வந்து குடிக்கலாமான்னு கேட்கும் பொழுது இன்னமும் லைசபி தாயின் தவாயின், அது மருந்து கிடையாது.
உலாக்கின்னு தாவும், அது நோய் தான். நீ மதுபானத்தை நீ வந்து மருந்தா யூஸ் பண்ணலாமான்னு கேட்குற, மதுபானங்கிறது நோய், அதுல எப்படி நிவாரணம் இருக்கும்? அது நிவாரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு மருந்துக்கு கூட மதுபானத்தை பயன்படுத்தக்கூடாதுன்ற கருத்து இதில் எடுக்கலாம். இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு மருந்தா இருந்தா கூட வந்து நம்ம எடுக்கக்கூடாது வரலாம். ஏன்னா அவர் தான் கேட்கிறாரு. சரி, ஆனா இது அடிப்படை என்ன விளக்கணும்னு கேட்டா, மதுபானத்தையும் இன்னொன்றையும் கலந்து ஒரு மருந்தாக தயாரிக்கிறதுங்கிறது ஒண்ணு, மதுபானத்தையே மருந்து என்று சாப்பிடுவது ஒண்ணு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. இதுல ரசூல் என்ன செய்யறாங்கன்னா, மதுபானம் என்று சொல்வது ஒரு மருந்து கிடையாது. அந்த மதுபானத்தை நீ சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அது நோய் தானே தவிர அதுவே நிவாரணம் தரும் என்பது கிடையாது அப்படின்னு தான் அந்த ஹதீஸ்ல சொல்றது. மதுபானம் என்பதே நோய் தானே தவிர மதுபானம் மருந்து இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா எதுவுமே மருந்து இல்லாட்டாலும் மருந்து என்று சொன்னாலே சில கலவைகள் அது மருந்தாயிக்கிறோம். ஒரு பொருள் மருந்தா இல்லாட்டா கூட இப்ப சொல்றாங்க தேனோட கற்றாழையை கலக்க சொல்றாங்க. அது ரெண்டையும் கலக்கும் போது என்ன செய்யும், வேற ஒரு ஒரு இதை உருவாகி அது குணம் மருத்துவ குணம் தரக்கூடியதாக மாறிவிடுகிறது. இப்படி சில பொருள்களை கலக்கக்கூடிய நேரத்தில் மருந்தா மாறுவது அது கூடுமான்னு நம்ம என்ன செய்யணும் யோசிச்சு பார்க்கணும். இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு மதுவை அடிப்படையாக சொல்லக்கூடாது. இப்ப அடிப்படை என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிறோம், எங்களுக்கு பெரிய பசி பஞ்சம் ஏற்பட்டுருச்சு, எப்போ வந்து மையத்து வந்து ஹராமா ஹலால் ஆகும்? மையத்துனா தானா செத்துது, தானா செத்து போன பிராணிகள் வந்து எப்போ எங்களுக்கு ஹலால் ஆகும்? அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், காலை உணவு உங்களுக்கு கிடைக்காவிட்டால், மாலை உணவு உங்களுக்கு கிடைக்காவிட்டால் அப்போ நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கிறங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காலை உணவு மாலை உணவு கிடைக்க ஒரு நாள் உணவு கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அனுமதி கொடுக்குறாங்க. முஸ்னத் அகமதுல இன்னும் பல நூல்களில் இருக்கிறோம் இருக்கு இந்த hadees. அப்போ உணவு கிடைக்கல என்பதற்காக வேண்டி இதை மார்க் அனுமதிக்க ஹராம் தான். அது ஹராமான ஒரு பொருள் ஒரு பசியை தீர்ப்பதற்காக வேண்டி பயன்படும் என்று சொன்னால் இந்நிர்பந்தத்திற்கு ஆளாவுதல் என்பதில் மருத்துவம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மருத்துவமே எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே மார்க்கம் தடுத்ததாக தான் இருக்கும். ஒரு கட்டி இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணுறான், ஆப்ரேஷன் பார்க்காம கத்தியை வச்சு ஒருத்தன் வெட்டலாமான்னு என்ன சொல்லுவோம்? ஒரு கத்தியை வைத்து கை கிழிக்கலாமான்னா கூடாதுதான். கத்தியை வச்சு சும்மா கிழிக்கக்கூடாது, ஒரு கத்தியை நீக்குவதற்கு கிழிக்கலாமான்னா அது கூடுமாறுது. அப்போ ஒரு மனிதனை வேதனைப்படுத்துறது கூடுமானா கூடாதுதான். ஆப்ரேஷன் பண்ணுவதுங்கிற வேதனை தானே. சும்மா இருக்கிற அறுத்தோட வேதனை, ரத்தம் வருதா இல்லையா, வலிக்கிறானா இல்லையா, ஊசி போட்டு தானே அதை மரக்கடிக்க செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அவனை வேதனைப்படுத்துறது, அறுக்கிறது, பொருளை டேமேஜ் பண்ணுறது, இதெல்லாம் கூடாதுதான். அதை விட ஒரு முக்கியமான ஒரு நோயை தீர்ப்பதற்கு அது உதவும் என்று இருந்தால் அப்போ அதை நம்ம ஆப்ரேஷனை சரின்னு சொல்லுவோமா தப்புன்னு சொல்லுவோமா? எப்படி நீ அறுக்கலாம் ஒருத்தனை அப்படின்னு கேட்பதா, எதுக்கு அறுக்கிறான்னு கேட்பதா? மருத்துவம்னு வரக்கூடிய நேரத்தில் வந்து இப்படியான எல்லா ஊசினால் குத்துற குத்துறது நல்லதா? அது ஊசியை கொண்டு ஒருத்தனை குத்துறது, வந்து தோலில் ஓட்ட போடுறது நல்லது, அது வலிக்க தான் செய்யுது. அப்போ ஊசியால் குத்துறதுங்கிறது மருத்துவம் இல்லாத முறையில் கேட்டால் கூடாதுன்றோம். ஒரு ஊசியை எடுத்து ஒருத்தர் கையில் குத்தலாமான்னா கூடாதும்போம். மருத்துவத்துக்கு கொடுத்தலாமான்னு கேட்டால் கூடுன்னு சொல்லிடுவோம். ஏன்? அதில் வேற ஒரு நன்மையை நாடி இப்படி செய்கிறோம். மருத்துவம்னு சொன்னாலே அப்படித்தான் எல்லாமே இருக்கு. இது ரத்தமாக ஆப்ரேஷன் பண்றாங்க, ரத்தம் உறையிறதுக்கு விஷத்தை தான் கொடுக்கணும். விஷம் தான் என்ன செய்யும், அந்த ரத்தம் உறைஞ்சி போகாம உறை உறைஞ்சி போகணும். அது பாட்டு தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சுங்க ரத்தம், ஆள் செத்து போயிடுவான். ரத்தம் கசிஞ்சு ஓடக்கூடாதுன்னு சொன்னால் அதை நிப்பாட்டுவதற்காக விஷத்திலிருந்து தான் மருந்தை தயாரித்து என்ன செய்யறாங்க, அதை யூஸ் பண்றாங்க. அப்ப விஷமே நமக்கு மருந்தாகுது. விஷம்ங்கிறது பொதுவாக குடிக்கக்கூடாது. ஒரு மருந்துக்கு ஒரு சின்ன அளவுல ஒரு டோஸ் அந்த சாவுற அளவுக்கு இல்லாம சிறிய அளவுல அதை சேர்த்தார்களே ஆனால் அந்த விஷம் என்றது ஒரு கெட்டதா இருந்தாலும் மருத்துவம் என்று வரும்போது அதை என்ன செய்கிறோம், நம்ம பயன்படுத்தி கொள்கிறோம். அந்த மாதிரி அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னா இதுல வந்து மருத்துவங்கிறதுக்காக வேண்டி செய்வதற்கு தடை இல்லை. இன்னும் சொல்ல போனா இப்ப அந்த ஒட்டகத்து விஷயத்துக்கு வருவோம். ஒட்டகத்தினுடைய சிறுநீர்ல இருந்து கேன்சருக்கு மருந்து இருக்குதுன்னு சொல்றாங்கன்றாங்கல்ல. இந்த கேன்சருக்கு மருந்து இருக்குங்கிறதுலாம் இப்ப உள்ள இவங்க சொல்றது. ஹதீஸ்ல அதெல்லாம் கிடையாது. ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, வெளியூர்ல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, மதீனாவுல தங்குறாங்க, இஸ்லாத்துல ஏற்றுக்கொண்டோம்னு நடிச்சுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நம்பிடுறாங்க. நம்பின உடனே அவங்களுக்கு அந்த ஊர் ஒத்துக்கலன்னு சொன்ன உடனே என்ன செய்யறாங்க, நீங்க வந்து இந்த ஒட்டகத்தினுடைய பாலையும் ஒட்டகத்தினுடைய சிறுநீரையும் குடிங்க, அவங்களுக்கு இந்த வயிற்று பிரச்சனைக்காக வேண்டி அதை குடிக்க சொல்றாங்க. அவங்க அதை குடிச்சாங்களே இல்லையான்னு தெரியல, குடிச்சாங்க. குடிச்சு குணம் அடைந்தார்கள் வருது. அதை குடித்தார்கள், குணம் அடைந்தார்கள். குணம் அடைந்த உடனே இருந்த ஆட்டையெல்லாம் ஓட்டிக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. இவர் ஆடு மேய்க்கிறதுக்கு பொறுப்பாளரையும் கொலை பண்ணிட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் விரட்டி பிடிச்சிட்டு வந்து அவங்களுக்கு நினைஞ்சாங்க, தண்டனை கொடுத்தாங்கன்னு வருது. அப்போ அவருக்கு நோய் என்று சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து விஷத்தை ரசூலுல்லாஹ் வந்து சிறுநீரை குடிக்கத்தானே சொன்னாங்க என்றதை வைத்துக்கொண்டு சிறுநீரை மருந்தாக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சிறுநீரை, ஒட்டகத்தின் சிறுநீரை பொறுத்த வரைக்கும் அது புகழ்ந்து ஒரு பெரிய மருத்துவம்னு சொல்ற அளவுக்கு ISLAM வந்து வலியுறுத்தவே கிடையாது. அன்றைய பழக்கத்துல வந்து மருத்துவமாக மக்கள் எதை கருதினார்களோ அதை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இந்த ஒட்டக சிறுநீரை குடிச்சா வயிற்று போக்கு போயிடும் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அந்த நம்பிக்கை அடிப்படையில் அவங்க சொன்ன ஒரு தீர்வாகத்தான் இருக்குமே தவிர ஒட்டகம் ஒட்டகத்தினுடைய சிறுநீரை சாப்பிட்டால் கேன்சர் போய்விடும், அது போய்விடும் என்று சொல்வார்களே ஆனால் நிஜமாக போகும் என்று இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். நிஜமாக ஒட்டகத்தினுடைய சிறுநீரை குடித்தால் கேன்சர் குணமாகும் என்று நிரூபிக்கப்பட்டால் அது நிரூபிக்கப்பட்ட அடிப்படையில் மருந்து என்று என்ன செய்யலாம், அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்படி நிரூபிக்கப்படாம ஹதீஸில் இருக்கிறதுனால அதை வந்து நான் ஒட்டகத்துக்கு எதுக்கு வேணாலும் குடிப்பேன், கேன்சர் குடிப்பேன், அது வயிற்றுப்போக்கு குடிக்க சொன்னது ஹதீஸில் இருக்கிறது. வயிற்றுப்போக்காக இருந்தவங்களும் குடிக்க சொன்னாங்களே தவிர கேன்சருக்கு கூட அதை குடிக்கலாம்னு நினைத்து சொல்வதாக இருந்தால் அதுக்கு வந்து ஆத்தன்டிக்கான ஒரு ப்ரூஃப் இருக்கணும்.
ஒன்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கணும் கேன்சர் குணமாக உண்டு, இல்லைன்னா விஞ்ஞானத்தில் சொல்லியிருக்கணும். ஒரு பொறுப்பு இல்லாமல் என்ன செய்யக்கூடாது, அதை சொன்னதனால் இதெல்லாம் சரிதான் என்று சொல்லிடக்கூடாது. அதை ரசூலுல்லாஹ் சொன்னது உண்மையாக இருந்தால் வேற வேற நோய்க்கு இதுல மருந்து இருக்குன்னு சொல்வதை உண்மைன்னு சொல்லிடக்கூடாது. இதுக்கு தனியான ஆதாரத்தை என்ன செய்யணும், காட்டணும். அந்த மாதிரி அடிப்படையில் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இருந்த மருத்துவத்தை பயன்படுத்துறாங்க. காயம் ஏற்படுது, என்ன செஞ்சாங்க, சாம்பல் அள்ளி போட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க உஹது பொருளை பல் உடைஞ்ச நேரத்தில் சாம்பலை வச்சு அமைக்கி தான் அந்த ரத்த கசிவை நிப்பாட்டினாங்க. இப்போ ஆக்சிடென்டான சாம்பலை பூச முடியுமா? அன்றைக்கு இருந்த மருத்துவ முறை அது சுன்னத்து என்றோ அதுதான் செய்ய வேண்டிய முறை என்றோ நம்ம வாதிடக்கூடாது. மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க காலத்தில் எல்லா மக்களும் எந்த மாதிரியான மருத்துவத்தை பயன்படுத்தினார்களோ அந்த மருத்துவத்தை அவங்க பயன்படுத்தினாங்க. வகியில பயன்படுத்தினது கிடையாது. அதை விட சிற இன்னைக்கு ரசூல்லா இருந்தாங்கன்னா சாம்பலை பூச மாட்டாங்க. இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அவங்களுக்கு காயம் ஏற்பட்டால் அந்த காயத்திலிருந்து ரத்தத்தை தடுப்பதற்காக வேண்டி சாம்பலை பூச மாட்டாங்க. அதில் நிறைய இன்ஃபெக்ஷன் ஏற்படும், கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரத்தத்தை நிப்பாட்டி விட்டால் கூட அதுல சில தீமைகளோடு தான் இருக்கும். இப்போ அதை விட நவீனமான முறையில் அந்த ரத்தத்தை நிப்பாட்டுவதற்கு மருந்து இருக்கும் பொழுது அந்த முறையை தான் ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுப்பாங்க. இதெல்லாம் வகியில உள்ளது கிடையாது. இதெல்லாம் மருத்துவம் உணவெல்லாம் அந்த ஊர் உலகத்து பழக்கப்படி உள்ளது. அந்த மாதிரி தான் ஒட்டகத்துக்கு சொன்னாங்களே, ஒட்டகத்தினுடைய பாலை குடிக்க சொன்னாங்களே தவிர மருத்துவமா சொன்னதெல்லாம் அதுதான் நம்ம செய்யணும்னு கிடையாது. ஒட்டக சிறுநீர்ல குணம் இருந்தாலும் அதை விட சிறந்தது இப்போ நமக்கு இருக்குமே ஆனால் அதைத்தான் தேர்ந்தெடுக்கணும். ரசூலுல்லாஹ் காலத்துல வயிற்றுப்போக்கு ஒட்டகத்தை சிறுநீர் குடிக்க சொன்னாங்கல்ல, சரி அது குடிச்சோம். அதை விட ஒன்று சிறந்த ஒன்று இப்போ நமக்கு கிடைச்சா நம்ம எதை தேர்ந்தெடுக்கணும்? எது சிறந்ததா தேர்ந்தெடுக்கணும். அந்த காலத்துல எது இருந்ததோ அவங்க பயன்படுத்துறாங்க. அந்த காலத்தை கண்டுபிடித்ததை பயன்படுத்தினார்கள். அந்த காலத்து அனுபவ அறிவை கொண்டு எதை முடிவு செஞ்சார்களோ அதை கண்டுபிடித்தார்கள். இபாதத்திலையும் கொள்கையிலையும் தான் மாறக்கூடாது. வணக்க வழிபாடுகளை எந்த காலத்துக்கும் ஒரே மாதிரி வணக்க வழிபாடு தான். அகீதாவை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்துக்கும் ஒரே மாதிரி வழிபாடு தான். உணவுகளை பொறுத்த வரைக்கும் எது தடுக்கப்பட்டது அல்லாத உணவுகளை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், பயன்படுத்தி கொள்கிறோம். கிடைக்கிறது பயன் ரசூல்லா பார்க்காத உணவு கூட நம்ம பயன்படுத்துவோம். ரசூல்லா இதை பார்க்கலன்னா அது நமக்கு மார்க்கத்தில் சம்மந்தம் கிடையாது, அது உணவு. அது மாதிரி ரசூல்லா பார்க்காத வைத்தியனை கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த வைத்தியத்தை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனால அந்த ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சிறுநீரை குடிக்க சொன்னது ஆதாரபூர்வமானது தான். எது குடிக்க சொன்னார்கள் என்று சொன்னால், வயிற்றுப்போக்கு என்று வந்தவர்களுக்கு நீ குடிங்க சொன்னார்கள். இது குடிங்க என்றவன சுண்ணத்துன்ற கூடாது. மருத்துவ விஷயத்துக்கு பொறுத்த வரைக்கும் அதை வச்சு தான் அந்த யூனானி வைத்தியர்கள்லாம் இப்போ திப்ப நபவி, நபியின் வைத்தியம்னு சொல்லி கொண்டு நபியின் பேரை சொல்லி என்னென்னமோ வைத்தியங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன வைத்தியம் எல்லாம் வகி அடிப்படையில் சொன்ன மருந்து அது கிடையாது. அவங்க மருத்துவமா எதை சொன்னாலும் சரி அந்த ஊர்ல உள்ள மற்ற மக்கள் அதை பயன்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் மாத்திரம் இல்லாம மற்ற மக்கள் இருந்து கூட ரசூலுல்லாவுக்கு அந்த சாம்பலை பூசினாங்களே, அது ரசூலுல்லாஹ் சொல்லியா பூசினாங்க?
அவங்க மூர்ச்சையாகி போனோம்னா அந்த மக்கள்லாம் கூடி தான் பூசுறாங்க. அவங்க விளங்கி வச்சிருந்த மருத்துவம் அது. அவங்க விளங்கி வைத்திருந்த மருத்துவத்தை வந்து ரசூலுல்லாவும் செஞ்சு அதான் செய்ய இயலும். இப்போ நம்மளே அந்த காலத்தில் இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? வயிற்று போக்கா இருக்கு என்ன செய்வோம்? அது மூத்திர குடின்னு சொல்லுவோம். அதுதான் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அந்த காலத்தில் குணம் இருந்திருக்கிறது. அந்த காலத்தில் வாழும் பொழுது எது அவங்களுக்கு கிடைத்ததோ அதுதான் இந்த வசதி வாய்ப்புகள், மருந்துகள், மருத்துவத்தில எல்லாம் பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளணுமே தவிர மருத்துவமாக சொன்னதை எல்லாம் வகின்னு எடுத்துக்கொண்டு நம்ம செய்ய முடியாது. அதை சொல்லித்தர அவங்க வரவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோய்க்கு என்ன மருந்து, வயிற்று வலிக்கு என்ன, தலைவலிக்கு என்ன, அதை சொல்லித்தர அவங்க அனுப்பப்படவே இல்லை. அவங்க அனுப்புறதெல்லாம் மறுமையில் வெற்றி பெறுவதற்குரிய வழி என்ன என்பதை சொல்வதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த ஒட்டகத்தை வந்து அதை அதை ஆதாரமாக வைத்துக்கொண்டு ஒட்டக மூத்திரெல்லாம் குடிங்கன்னு சொல்லிடக்கூடாது. அதை இப்போ எப்படி இந்த சாம்பல் பூசினதை நம்ம வந்து அன்றைக்கு இருந்தது ஓகே, இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆனால் செய்ய நம்மளே செய்ய மாட்டோம், யாரும் செய்ய மாட்டோம். அந்த சாம்பலை பூசாமல் அது வேற மாதிரி மருந்து அது பேண்டேஜ் போட்டு கட்டிக்கிட்டு இருக்குது நிப்பாட்டுவோம். அது மாதிரி அதை விட சிறந்தது இருக்குமே ஆனால் அதைத்தான் பயன்படுத்தணும். இது வகியின் அடிப்படையில் உள்ளது கிடையாது. மருத்துவம் பூராவுமே வகியின் அடிப்படையில் உள்ளது கிடையாது. இது முளைக்கணும். அடுத்ததாக வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, இப்ப பட்டு இருக்குல்ல, பட்டு பட்டு துணி, அது ஆண்களுக்கு ஹராம். இது ஹராமான ஒரு விஷயம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கு வந்து அந்த சிரங்கு மாதிரி ஒரு நோய் வருது. சிரங்குக்கு வந்து இந்த ஆடை மேலே பட்டு உரச உரச புண்ணாகிட்டே இருக்கும். சிரங்கு மாதிரி சொல்லி சிரங்குங்கிறாங்கல்ல, அந்த சிரங்கு வந்துருச்சுன்னு சொன்னால் பருத்தி ஆடையெல்லாம் போட்டோன்னு வைங்க, அந்த பருத்தி ஆடை துணி மேலே மேலே உரச உரச என்ன செய்யும், அந்த புண்ணு வந்து ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சு ரத்தம் வர ஆரம்பிக்கும், அரிப்பு வரும், சொரிய வேண்டி வரும், இப்படி பல விதமான பிரச்சனை வரும். அவர் அதை முறையிடும்போது என்ன செஞ்சாங்கன்னா, பட்டு ஆடை போட்டுக்க நீ, ஆம்பளைக்கு பட்டு ஹராம் தான், ஆம்பளைக்கு பட்டு ஹராமா இருந்தாலும் அப்துல் ரஹ்மான் அவுஃபுக்கு என்ன செய்யறாங்கன்னா, நீ பட்டு ஆடை அணிஞ்சுக்கங்கிறாங்க. இது மருத்துவ வகையில் உள்ளதுதான். பட்டு ஹராமா இருந்தாலும் அந்த பட்டு அவ்வளோ மென்மையா இருக்கும். பட்டு துணியால் போட்டு புண்ணை போட்டு தேய்ச்சாலும் அது ஒன்றும் செய்யாது, அது வலிக்காது, அது சுரண்டிக்கிட்டு வராது, கிழிச்சிக்கிட்டு வராது. இந்த பட்டு துணி மேலே பட்டு அப்படி வலிக்கிட்டே போயிடும். பட்டு ஆடை ஒருத்தர் சொறி சரங்கு வைத்தவர் போட்டுக்கொண்டாரேயானால் அவருடைய இந்த சிரங்கு வந்து அதிகமாகாது, அந்த சிரங்குல உரசாது, சிரங்கு மேலும் பெருசாகி சுரண்டி பெருசாகி வராது. அப்படின்றதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, தடை செய்யப்பட்ட பட்டை அவருக்கு அனுமதிக்கிறாங்க. அதுதான் ஹராமானதை கொண்டு மருத்துவம் செய்யறதுக்கு உள்ள அளவுகள் இதுதான். இது ஹராம் தான், இது மருத்துவத்தை அனுமதிக்கிறது, இது மருத்துவம் தானே. இது ஹராமா இருந்தாலும் உனக்குள்ள நோய்க்கு வந்து சா அந்த சட்டை சரி வராது, இந்த சட்டையை போட்டுக்க அப்படின்னு சொல்லி பட்டாடை அணிவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்க. இது புகாரியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுலாம் இருக்கிறது. இப்படியான ஒரு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஒட்டகத்தை பற்றி இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். ஒட்டகம் அரபு நாட்டில் இருக்கிறதுனால நம்ம ஆட்கள் ஒட்டகத்தை பற்றி எது சொன்னாலும் என்னமோ ஒரு இஸ்லாமிய ஒரு கலரை என்ன செய்றாங்க, குத்திடுறாங்க. பிஜேபி ஆளுகிற ராஜஸ்தான்லேயும் தான் ஒட்டகம் இருக்குது. இஸ்லாமியர்கள் ஆளுற அரபு நாட்டில் மட்டும் ஒட்டகம் கிடையாது. ராஜஸ்தான்ல என்ன இருக்கிறது, ஒட்டகம் இருக்கிறது. ஒட்டகங்கிறது ஆடு மாடு மாதிரி, அது ஒரு பிராணி. ஆட்டுல ஒன்று இருக்குன்னு சொன்னா அது வந்து இஸ்லாமிய கலர் நமக்கு வரமாட்டேங்குது. ஒட்டகத்துல என்ன மாதிரி இருக்குன்னு வந்து என்ன செய்யறது, பார்த்தீங்கன்னா ஒட்டகத்துல இருக்கு அப்படி அப்படின்னா ஒட்டகம் ஒட்டகம் முஸ்லீம் பிராணி மாதிரி, ஆடு மாடுலாம் முஸ்லீம் இல்லாத பிராணி மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனா ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆடு மாடு ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டகத்தான் மட்டமாக கருதி இருக்கிறாங்க. ஆடு மாடு ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆடு எவ்வளோ பரவாயில்லை, ஒட்டகம் மோசம்னு இருக்கிறாங்க. எப்படி சொல்றாங்க, நாங்கள் வந்து ஆட்டு இறைச்சி சாப்பிட்றோம், சாப்பிட்ட பிறகு உழு செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. உழு செஞ்சுட்டு ஆட்டுக்கறி சாப்பிட்றோம், ஆட்டுக்கறியை சாப்பிட்ட பிறகு உழு முறிஞ்சிரும்னு ஒருக்கா உழு செய்யணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் சேத்தமத்த வல்லம், விரும்புனா உழு செஞ்சு விரும்புனா விட்டுருக்க வேண்டியது இல்லைங்கிறாங்க. அப்போ நாங்கள் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டா உழு செய்யணுமான்னு கேட்குறாங்க. ஆமாம், கண்டிப்பாக செய்யணும். ஆட்டு இறைச்சி சாப்பிட்டா உழு செய்ய தேவையில்லை. இப்போ கூட சட்டம், இஸ்லாமிய சட்டம் என்னன்னா, ஒட்டகக்கறி சாப்பிட்டீங்கன்னா உழு செஞ்சுட்டு மறுபடியும் உழு செய்யணும். இது ஏன் அது அந்த விஞ்ஞானத்துக்கு பேர் இபாதத்து. இபாதத்து விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்ப ஒட்டகத்துடைய இறைச்சியை சாப்பிட்டால் உழு செய்யணும்னு சொல்லும் பொழுது அதை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு விளங்கிக்கோங்க. ஆட்டு இறைச்சியை சாப்பிட்டா உழு செய்ய தேவையில்லை, உழு முறிஞ்சா தான் உழு செய்யணும். உழு முறியாம இருக்கும் பொழுது உழு செய்யணுமான்னு கேட்டா தேவையில்லை. ஒட்டக இறைச்சி சாப்பிட்டீங்கன்னா உழு செய்யணுமான்னு கேட்டா செய்யணும். இது முஸ்லீம்ல உழுவை நீக்கக்கூடிய காரியங்கள் இதுவும் சேரும். இப்போ அரபு நாட்டில் ஒட்டகம் சாப்பிட்டாங்கன்னா உழு செஞ்சு ஆகணும், அவனுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்போ ஒட்டகம் என்ன இஸ்லாமிய பிராணிங்கிற மாதிரி இருக்க, ஆட்டுக்கு கொடுத்த ஒரு அந்தஸ்து கூட இது கொடுக்கல, ஒட்டகத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கல, அது ஒரு பிராணி, அவ்வளவுதான். அது மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதெல்லாம் முஸ்லீம்ல வரக்கூடிய hadees. இப்ப ஆடு மாடு கட்டுற இடம் இருக்குதுல்ல, தொழுவோம், அங்க தொழுவலாமான்னு கேட்கறாங்க. ஆடு மாடு கட்டக்கூடிய ஒரு வயல்ல கட்டி போட்டிருப்பாங்க, கிடைன்னு வச்சிருப்பாங்க, அதுல போய் தொழுவலாமான்னு கேட்கறாங்க. தாராளமா தொழுதுக்கலாமே அப்படிங்கிறாங்க. அப்ப அப்ப ஒட்டகம் கட்டுற இடத்துல தொழுவலாமான்னு கேட்கும், அதெல்லாம் தொழுவக்கூடாது. ஆடு கட்டுற இடத்துல தொழலாமான்னு கேட்கும்போது தொழலாங்கிறாங்க. ஒட்டகத்தை கட்டுற இடத்துல தொழலாமான்னு கேட்கும்போது வேணாங்கிறாங்க. அப்ப ஆடு மாடு சிறுநீர் கழிக்கக்கூடியது ஒட்டகத்துக்கு கழிக்கக்கூடியது தான். அந்த வகையில் எல்லாம் ஒன்றா இருந்தா கூட கட்டுற இடத்துல எல்லாம் தானே இருக்கு. அந்த ஒட்ட ஆடு மாட்டுடைய இதை வந்து லைட்டா ரசூலா எடுத்துக்கிறாங்க, ஒட்டகத்துடைய இதை வந்து ரொம்ப கடுமையா எடுத்துக்கிறாங்க, வேணாம் தொழுதுறாத அதை அப்படின்னு. வேற காரணம் அது சில வருது, அது சைத்தானால சைத்தானால படைக்கப்பட்டது அது அப்படின்னு சொன்னதாக வருது, அது வேற அர்த்தத்தில் வருது, அதுக்கு வேண்டியதில்லை. அப்போ வந்து இது முஸ்லீம்ல வரக்கூடிய hadees. அப்போ இந்த ஒட்டகத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம என்ன விளைக்கணும், ஒட்டகத்தின் சிறுநீர் வந்தவுடன் நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா இஸ்லாமிய கலர் மாதிரி நம்ம பூசிடக்கூடாது. ஒட்டகத்தை படைச்ச அல்லாஹ் தான் ஆட்டையும் படைச்சிருக்கான், ஒட்டகத்தை படைச்ச அல்லாஹ் தான் நாயையும் படைச்சிருக்கான், எல்லாத்தையும் படைச்ச ரப்புல் ஆலமீன் அதை ஹலாலாக்கிருக்கான், ஹராம் அவ்வளவுதானே தவிர ஒட்டகத்தில் என்னமாவது இருக்குன்னு வந்தால் அது என்ன செய்யக்கூடாது, பத்தியெல்லாம் எங்க ஒட்டகத்துக்கு எப்படி அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாது. இதுல என்ன அதிகபட்சமா விளங்கலாம், ஒட்டகத்தின் சிறுநீருக்கு வயிற்று போக்கு போகும் என்கிற நம்பிக்கை அந்த மக்கள்கிட்ட இருந்த மாதிரி ரசூலுல்லாஹ்ட்ட இருந்தது. அது ஊர் உலகத்துல இருக்கிற நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். மருத்துவமா இருந்த காரணத்தினால இது ஒரு மோசமானதா கருதுற ஒரு பிராணியா இருந்தும் அனுமதிச்சாங்க. ஆட்டு மூத்திரத்தை கூட ரசூலுல்லாஹ் சொல்லல, ஒட்டக மூத்திரம் சொல்றாங்க. அப்ப ஒட்டக மூத்திரம் உயர்வா கருதுனாங்கன்னா அதுவும் இல்லை, அது இறைச்சியை கூட உயர்வா கருதல, தொழுவுற இடத்து கூட உயர்வா கருதல. ஆட்டு மூத்திரம் பெற்று, இது ஒட்டக மூத்திரம் மோசம் என்கிற அளவில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை இருந்திருக்கிறது. ஆனால் இந்த மருத்துவத்துக்கு வரும்போது மட்டும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒட்டக மூத்திரத்தை குடி, அதனால உனக்கு வயிற்று போக்கு போயிடும் என்று சொல்றாங்க. குடிச்சு குணமும் ஆனாங்கன்னு வருது அந்த காலத்திலிருந்து ஒரு முறை. அப்ப நம்ம என்ன விளங்கிக்கலாம், அதை குடிச்சா குணமா உண்டு, தாராளமா செஞ்சுட்டு போ. இந்த காலத்துல அதை விட சிறந்த மருந்து வந்து விட்டது என்று சொன்னால் ஒட்டகத்தை மூத்திரம் அவங்க அனுப்பி விட்டு அதை போய் குடிக்க தேவையில்லை. இப்போ வயிற்று போக்கு தான் என்ன செய்வோம், அது ஒரு மாத்திரை வாங்கி போட்டு இப்போ அரபுகள் ஒட்டமா அதே குடிக்கிறாங்க. அரபுகள் வந்து வயிற்று போக்கு வந்தால் ஒட்ட மூத்திரத்தை எதுவும் குடிக்கிறதில்ல அவன். அதை விட மருத்துவம் மாறி போய்விட்டது. அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து மார்க்கு கலரு குத்தாம அதை அந்தந்த இடத்துல வச்சுக்கணும். அதுதான் அதுக்குரிய பதில்.